தனிநபர்களுக்கான எலெக்ஷன் இல்லை. காங்கிரஸையும் இடதுசாரிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற மாநில கட்சிகளையும் நீங்க அதை போன்ற சித்தாந்தத்தை வந்து ஒற்றுமைப்படுத்துதல்ங்கிற பேர்ல ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்துவதை வந்து நம்ம ஒத்துக்கொள்ள முடியாது. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் ஆதரிக்கணும்னு கேட்குறாங்க. தமிழர்னால அதனால திமுக ஆதரிக்கணும் எல்லாரும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட அப்படி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. நான் கேட்குறேன், நாங்கள் குஜராத்தில் ஒரு கேண்டிடேட் போடுறோம், அமித்ஷா மோடி ஆதரிப்பாங்களா? நீங்கள் தேர்தலில் போட்டி போட்டு தினசரி வந்து அவர் அங்கே ஓட்டு கேட்டார், இவர் அங்கே ஓட்டு கேட்டார், நீங்கள் வந்து சிபிஆர் அங்கே போனார், இந்த கட்சி இங்கே போச்சுன்னு இதைத்தான் வந்து பேப்பரில் வந்து நீங்கள் பேப்பருக்கு வந்து மீடியாவும் என்ன அலையிறீங்கன்னா, கோர் இஷ்யூஸை விட்டுட்டு மக்கள் கவனம் கொள்ள வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு மக்களுக்கு வந்து தேவையில்லாத விஷயத்தை வந்து நீங்கள் தேடிக்கிட்டே இருக்காங்க மீடியா.
ம். ம், ம்.
ஏன் தேடுறாங்கன்னா மக்களுடைய கவனம் வந்து அங்கே போயிடக்கூடாது.
ம், ம்.
இன்னைக்கு வந்து இந்த ஓட்சோரி வாக்குகளை திருடியது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். அடுத்தது பொருளாதாரத்தில் இருக்கிற மிகப்பெரிய நெருக்கடி. இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் நம்முடைய வெளியுறவு கொள்கையினுடைய தோல்வியின் காரணமாக மோடி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளிலே தொடர்ந்து செய்த தவறுகளின் காரணமாக இன்னைக்கு இந்திய பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளாகி நம்முடைய ஏற்றுமதி, வாணிகம், தொழில் எல்லாமே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் நண்பர் சிபிஆர் வந்து சேர்ந்திருக்கிற அந்த பெரும்பான்மை சமூகம் அது வந்து அது அவங்க வந்து நமக்கு திரும்ப வந்து பண்ணிடுவாங்க, தமிழ்நாட்டு மக்கள் நினைப்பாங்க.
ம், ம். ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி வந்து இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் தமிழகத்தை சேர்ந்த நிதியமைச்சர்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு முக்கா துட்டுக்கு பிரயோஜனம் கிடையாது. எங்கள் ஊரில் சொல்லுவோம், என்னைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கூட அந்த அம்மா தரமாட்டேங்கிறாங்க.
ம், ம்.
இப்போ நம்ம சிபிஆரே இருக்காருன்னு வச்சிங்களேன், அவர் மும்பையில் வந்து இந்த போராட்டங்கள்லாம் நடந்தது. ஸோ அவங்க என்ன செஞ்சிட முடியும்? தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட முடியுமா? எடப்பாடி தான் கவலைப்படணும். இப்போ அவங்களுடைய பிளான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு ஒருவேளை கொங்கு மண்டலத்தில் நிறைய ஓட்டு வந்துச்சுன்னா எடப்பாடி என்ன நினைக்கக்கூடாது, தன்னால தான் வந்து நினைக்கக்கூடாது.
ம். ம், ம்.
பாஜகவுடைய கணக்கு வந்து அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் பூரா ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுலாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் ரெண்டாவது கட்சி ஆயிடணும். அதுக்கு முதல் வேலை என்ன, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்படியே முழுங்கணும்.
ம்.
அந்த இடத்துல தான் அவங்க வர முடியும்.
மரியாதைக்குரிய திரு பீட்டர் அல்போன்ஸ் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போது துணை ஜனாதிபதி அவர் திடீரென்று தன்னுடைய ராஜினாமாவை அறிவித்திருந்தார். அப்போது பல அதிர்வலைகள் ஏற்படுத்தின. ராஜ்யசபாவுடைய செஷன் நடத்திய அந்த இரவே அவர் வந்து என்னுடைய உடல்நிலையை கருதி நான் வந்து ராஜினாமா செய்து கொள்கிறேன் என்ற அறிவிப்பு. இப்போது என்டிஏ கூட்டணி சார்பாக தமிழகத்தை சார்ந்த சி வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்தியா கூட்டணி கட்சி சார்பாக நேற்றும் ஆலோசிக்கப்பட்டது, இன்றும் ஆலோசிக்கப்பட இருக்கிறது.
குறிப்பாக பாரதிய ஜனதா எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் உட்பட எல்லாரும் வந்து ஆதரவு தெரிவிக்கணும். உங்களுடைய தலைவர் தேசிய தலைவர் திரு மல்லிகா அர்ஜு அர்ஜுன கார்கே அவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அதே போல எங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தமிழர் என்ற முறையிலே ஒரு பொது கேண்டிடேட்டாக அவரை வந்து ஏற்றுக்கொள்ள எதிர்கட்சிகள் தயாராகி விட்டனவா?
இல்லை இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற இந்த எல்லாத்தையும் கோரிக்கை வைக்கிறாங்க, கேட்குறாங்க, பேசுகிறாங்க. ராஜ்நாத் சிங் வந்து ஸ்டாலினிடம் பேசினார், ராஜ்நாத் சிங் வந்து மல்லிகார்ஜுன் கார்கே, இதெல்லாம் வந்து எப்போ பேசியிருக்கணும்?
ஆமா, ஆமா. திரு கார்கே கிட்ட பேசினார்.
வேட்பாளரை போடுவதற்கு முன்னால் பேசியிருக்கணும். ஒரு நீங்கள் வந்து கான்சென்சஸ் வேணும். துணை ஜனாதிபதி பதவி என்பது ஒரு கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட். அதுக்கு வந்து ஒரு போட்டி இல்லாமல் ஒருவரை தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு நல்ல ஜனநாயக பாரம்பரியம். அப்படி ஒருத்தர் தேர்ந்தெடுக்கலாம்.
ம்.
அப்படி ஒருத்தர் தேர்ந்தெடுக்கலாம்னா முதல்ல என்ன பண்ணியிருக்கணும்? ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் மல்லிகார்ஜுன் கார்கே மற்ற கட்சி தலைவர்களை பண்ணி பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ஒரு மூணு நாலு பேர் வச்சுருக்கிறோம், உங்களுக்கு ஏதாவது இல்லை ஒத்துக்கிற பேர் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை நீங்கள் ஒரு மூணு நாலு பேர் தாங்க, நாங்கள் அவங்கள ஏற்றுக்கிட முடியுமான்னு பார்க்குறோம், இப்படின்னு ஒரு பூர்வாங்கமாக பேசி ஒரு நம்ம ஒரு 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 வேட்பாளரை நிறுத்தி இருந்தால் நம்ம வந்து அதை பற்றி வந்து அது சரிதான நியாயமானு சொல்லலாம்.
ம்.
இது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலுக்கான எலெக்ஷனில் இப்போ எனக்கு சிபிஆர் இருக்காருன்னு வைங்களேன், எனக்கு அவரை மாதிரி எனக்கு நெருங்கிய நண்பர் யாரும் கிடையாது. அவர் வந்து அவ்வளவு கட்சியை கடந்த நண்பர்.
கட்சி கடந்த நட்பு.
அவங்க இங்கே வந்து ஒரு அவங்க சித்தப்பா வந்து எம்பியாக இருக்கும்போது அவர் வந்து அவர் காங்கிரஸ்காரர் அவர்.
ம். ஓ.
ஸோ சிபிஆர் வந்து எனக்கு வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷமாக எனக்கு தெரியும்.
ஓ.
எவ்வளோ பண்பான நண்பர்னா, நான் ஒரு நாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தமிழ்நாடு ஹவுஸில் நான் தங்கியிருந்தேன். அவர் ஒரு ரூமில் இருந்திருக்காரு, நான் ஒரு ரூமில் இருந்தேன். நான் வந்திருக்கேன்னு ஸோ யாரோ சொன்ன உடனே he came all the way to my room.
Okay.
அதாவது தன்னுடைய ப்ரெஸ்டீஜு அந்த மாதிரி நட்புங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பழகுற இனிமையான ஆள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் இது வந்து பாலிடிக்ஸ், இது வந்து ஐடியாலஜிக்கல் வார்.
ஓ.
இன்னைக்கு வந்து தேர்தல் வந்து ரெண்டு ஐடியாலஜிக்கு இடையில தான். தேர்தல் வந்து ரெண்டு ஐடியாலஜி. ஒன்று வந்து நேருவின் ஐடியாலஜி, காந்தியினுடைய ஐடியாலஜி, அம்பேத்கருடைய ஐடியாலஜி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய ஐடியாலஜி, பெரியாருடைய ஐடியாலஜி. இது ஒரு பக்கம். சமூக நீதி, உங்களுக்கு வந்து பொது உடைமை சித்தாந்தம், மாநில உரிமைகள், என்ன வேற்றுமையில் ஒற்றுமை, மதச்சார்பின்மை, இது வந்து ஒரு சைடு.
ம். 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 ம்.
இன்னொரு சைடு வந்து சவார்கரின் ட்ரீம்.
அது வந்து அவங்களுடைய எல்லாமே வந்து ஒற்றைப்படுத்துதல்.
ம்.
ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மக்கள், ஒரே மதம், ஒரே தலைவர், ஒரே தேர்தல், ஒரே பாடத்திட்டம், இப்படி வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து இந்த ரெண்டு ஐடியாலஜிக்கு இடையில தான் எலெக்ஷனே ஒழிய ரெண்டு தனிநபர்களுக்கான எலெக்ஷன் இல்லை.
ம். ம்.
இப்போ வந்து நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தனி மனிதரை என்கிற பொறுத்தவரை அவர் மேல நமக்கு எந்த விதமான ரிசர்வேஷன் கிடையாது. ஆனால் he represents an ideology.
Okay.
அவர் ஒரு தத்துவத்தினுடைய பிரதிநிதியாகத்தான் நிற்கிறார்.
ம்.
அவர் வந்து is a born brought up R S S man. அதில் சமரசமே செய்து கொள்ள மாட்டார். அது அவருடைய ஐடியாலஜி, நான் அதை குறை சொல்லலை. ஆனால் காங்கிரஸையும் இடதுசாரிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற மாநில கட்சிகளையும் நீங்க அதை போன்ற சித்தாந்தத்தை வந்து ஒற்றுமைப்படுத்துதல்ங்கிற பேர்ல ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்துவதை வந்து நம்ம ஒத்துக்கொள்ள முடியாது.
ம், ம், ம்.
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் ஆதரிக்கணும்னு கேட்குறாங்க. தமிழர் தமிழர்னால அதனால திமுக ஆதரிக்கணும் எல்லாரும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட அப்படி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. நான் கேட்குறேன், நாங்கள் குஜராத்தில் ஒரு கேண்டிடேட் போடுறோம், அமித்ஷா மோடி ஆதரிப்பாங்களா? இப்போ நாளைக்கு வந்து இந்தியா கூட்டணி வந்து fielding a candidate from Gujarat.
ம்.
அப்போ பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் குஜராத்ல வந்து எங்களுக்கு ஒரு கேண்டிடேட் வைஸ் பிரசிடென்ட் வந்துடுச்சுங்க, நாங்கள் போடுறோம்னு ஓட்டு போடுவாங்களா? அது that cannot, we don't expect them also. So அதனால வந்து சிபிஆர் பொறுத்த வரைக்கும் as a man I give him ninety percent. But தங்க ஊசி கண்ணை குத்த முடியாது,
ம். ஐடியாலஜிக்கலா அவர வந்து நம்ம ஏற்க முடியாது.
அந்த ஐடியாலஜி ஏற்ற முடியாது.
அந்த ஓகே. இப்போ இந்தியா கூட்டணி கட்சி சார்பாக அ இவங்க என்டிஏவுக்கு வந்து ஒரு தக்க பதிலடி கொடுக்கும் விதத்தில ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படும் என்ற கருத்துக்களும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்பி திரு அ சிவா அவர்கள் நிறுத்தப்படலாம். அல்லது இவர்களுக்கு போட்டியாக அல்லது காங்கிரஸ் கட்சி சார்பாக திரு சிதம்பரம் அவர்கள் நிறுத்தப்படலாம் என்ற பல கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அ யார் முன்னிலைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது? அதற்கு கடும் போட்டி தரும் வகையிலே உங்களுடைய வேட்பாளர் வந்து நிறுத்தப்படுவாரா?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இது it is not the official view, not the Congress view. நான் என்னுடைய as a political observer student இந்த எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ண வேண்டாம்.
ஓ! பாய்காட் பண்ண சொல்றீங்களா?
பாய்காட் இல்லை, எதுக்காக வேண்டி கண்டெஸ்ட் பண்ணணும்?
ம்.
நீங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நம்பர் வந்து நிச்சயமாக வந்து பார்லமெண்ட் எம்பிஸ் மட்டும்தான் ஓட்டு போட்டு வா வாக்களிக்க போகிறாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஸோ அதில் அவருக்கு கிளீனாக வந்து ஒரு நாற்பது ஐம்பது அறுபது ஓட்டு வந்து அவருக்கு எட்ஜ் இருக்கு.
ஆமா.
ரெண்டாவது, இப்போ நம்முடைய எதிர்கட்சிகளுடைய கவனம் பூரா அந்த ஓட் சோரியில தான் இருக்கணும்.
ஓ!
இந்த துணைத் தலைவர் குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்து நாட்டினுடைய கவனத்தை வந்து திசை திருப்பும்.
ம். இல்ல, ராஜ்யசபாவை வழி வழிநடத்துவார் அவர். இப்போது ஜெக்தீப் தன்கர் அவர்கள் இருந்தபொழுதே உங்க எதிர்க்கட்சிகளுடைய எம்பிக்களுக்கு வந்து பேச அனுமதிக்கவில்லை. அவர் வந்து எதேச்சதிகாரமாக செயல்பட்டார். அவருடைய கருத்துக்கள் வந்து உச்சநீதிமன்றமே சூப்பர் நாடாளுமன்றம் போல செயல்படுகிறீர்கள், நியூக்ளியர் வெப்பனை நீங்கள் வீசுகிறீர்கள் என்ற கடுமையான வார்த்தைகளை குறிப்பிட்டவர். உங்களை உங்களுடைய கருத்தை பொறுத்த மட்டும் அவர் நல்லவராக இருந்தாலும் வல்லவராக இருந்தாலும் அவர் ஒரு ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தாவாக இருந்தது விளைவாக நீங்கள் அதுக்கு ஒரு பதில் கேண்டிடேட் போட்டு ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தா தானே சார் உங்களுக்கான ஒரு உரிய ஒரு அங்கீகாரமாவது உங்க ராஜ்யசபாவில கிடைக்கும்.
ஏங்க போர் ராஜ்யசபாவில் வந்து நீங்க வெற்றி பெற போறீங்க, நீங்க வந்து இப்ப நீங்க போட்டி போட்டாலும் அவர் தான் ஜெயிக்க போறாரு.
ம். ம்.
இன்னைக்கு ஆஸ் ஆன் திங்ஸ் நம்பர்ஸ் என்ன சொல்றது, ஒரு பெரிய மாஸ் எக்ஸோடஸ், ஒரு என்டிஏல இருந்து ஒரு ஐம்பது நூறு எம்பிஸ் வந்து கட்சி மாறி வாக்களித்தால் ஒழிய நம்முடைய வேட்பாளர் வெற்றி.
ம். ம். ம்.
நான் இது என்னுடைய சொந்த கருத்து தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட.
Okay okay.
இது வந்து நான் இந்திய கா காங்கிரஸ் கட்சிக்கு இது சம்பந்தம் என்னுடைய பார்வை.
காங்கிரஸ் கட்சியோட அபிஷியல் கருத்தா சொல்லல. ஓகே.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தேர்தலில் போட்டி போட்டு தினசரி வந்து அவர் அங்கே ஓட்டு கேட்டாரு, இவர் அங்கே ஓட்டு கேட்டாரு, நீங்க வந்து சிபிஆர் அங்கே போனாரு, இந்த கட்சி இங்கே போச்சுன்னு இதைத்தான் வந்து பேப்பர்ல வந்து நீங்க பேப்பருக்கு வந்து மீடியாவும் என்ன அலையிறீங்கன்னா, கோர் இஷ்யூஸை விட்டுட்டு மக்கள் கவனம் கொள்ள வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு மக்களுக்கு வந்து தேவையில்லாத விஷயத்தை வந்து நீங்க தேடிக்கிட்டே இருக்காங்க மீடியா.
ம். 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 ம்.
ஏன் தேடுறாங்கன்னா மக்களுடைய கவனம் வந்து அங்க போயிடக்கூடாது.
ம். ம். ம்.
நான் என்ன நினைக்கிறேன், இன்னைக்கு வந்து இந்த ஓட் சோரி, வாக்குகளை திருடியது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். ரெண்டாவது, அடுத்தது பொருளாதாரத்தில் இருக்கிற மிகப்பெரிய நெருக்கடி. இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் நம்முடைய வெளியுறவு கொள்கையினுடைய தோல்வியின் காரணமாக மோடி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளிலே தொடர்ந்து செய்த தவறுகளின் காரணமாக இன்னைக்கு இந்திய பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளாகி நம்முடைய ஏற்றுமதி, வாணிகம், தொழில் எல்லாமே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ எதிர்கட்சிகள் வந்து இன்னைக்கு தங்களுடைய கருத்தியல் போராட்டத்தை வந்து இந்த ரெண்டு தளத்துல தான் நடத்தணும். எதுக்கு வந்து நீங்க வந்து ஒரு பத்து நாள் பத்து வந்து எலெக்ஷன் முடிந்த வரைக்கும் இந்த துணை ஒரு நாள் நீங்க நாமினேஷன் போட்டு டிக்ளர் அதோட முடிஞ்சு போச்சு. That matter ends there.
ம். ம்.
அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து இது பண்ணணும்ல. நாளை கூட சொல்லிக்கலாம், நாளைக்கு நாளை குடியரசுத் தலைவர் துணைத் தலைவராகி ஒரு ராஜ்யசபாவுக்கு சேர்மனா வந்தா கூட நாங்க கூட உங்களை எதிர்க்கலையேன்னு சொல்லிட்டு போயிடலாம் ஒரு வார்த்தையில.
ம். ம். ம்.
We didn't oppose you. நான் அதுக்காண்டி நாங்கள் வந்து கொள்கை ரீதியாக வந்து ஓட்டு போடாமல் நம்ம இருந்துட்டு போறோம்.
ம். ம். ம்.
இந்த எதிர்கட்சிகள் வந்து அவங்களே ஓட்டு போட்டு அவங்க எடுத்துக்கிட்டோம். That itself is message தானே. இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகள் வந்து, இந்தியாவில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க வரவில்லை குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் தேர்தலுக்கு, they didn't come for vote. அதே பெரிய மெசேஜ் தானே உங்களுக்கு.
ஓகே.
அதை அப்படித்தான் அணுகணும்னு என்னுடைய வியூ. பட் ஆமாம், ஆனால் என்னோட அங்கே பெரிய விற்பனர்கள் இருக்கிறாங்க, பல கோணங்களில் அவங்கெல்லாம் பார்ப்பாங்க, பெரிய தலைவர்கள் இருக்காங்க.
தனிப்பட்ட வியூ. ம், ம். ம், ம்.
அவங்க என்ன முடிவு எடுக்காங்களோ தெரியாது.
குறிப்பா இந்த பாரதிய ஜனதாவுடைய இந்த முடிவு தமிழக அரசியலையும் வந்து ஒரு கவனிச்சுதான் இந்த ஒரு நியமனமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த நீக்கம், அவருக்கு நீக்கத்தினுடைய எதிரொலியாக அந்த சார்ந்த சமூகமும் அந்த சார்ந்த பகுதிகளும் வந்து கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும், அதை ஈடு செய்வதற்கு அந்த பகுதியை சார்ந்த அந்த மண்ணின் மைந்தரையே வந்து துணை ஜனாதிபதியாக அறிவித்திருக்கிறார்கள். கொங்கு மண்டலத்தை மையப்படுத்தி அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டு அரசியலையும் மையப்படுத்தி இந்த நியமனத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கா?
இல்லை இல்லை அது வந்து நீங்கள் அந்த அந்த ஒரு கோணத்தை வந்து இக்னோர் பண்ண முடியாது.
ம்.
அதாவது தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலம், அந்த மாநிலத்திலிருந்து ஒரு துணை ஜனாதிபதிக்கு ஒரு ஆளை நிப்பாட்டுகிறாருன்னா நாளைக்கு அதை வந்து அவங்க சொல்லலாம், நாங்கள் இந்த மாநிலத்தில் நிப்பாட்டினோம்.
ம்.
இப்போ வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாதி மதம் ரெண்டு தான். எல்லா பிரச்சனைகளையும் இந்த ரெண்டு கோணத்தில் தான் அவர்கள் பார்ப்பார்கள்.
ம்.
இந்த ரெண்டு கோணத்துக்கு அப்பால் அவங்களுக்கு பார்க்கவே தெரியாது. அந்த கோணத்தில் வந்து அவர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, அந்த கொங்கு மண்டலத்தில் நண்பர் சிபிஆர் வந்து சேர்ந்திருக்கிற அந்த பெரும்பான்மை சமூகம் அது வந்து அது அவங்க வந்து நமக்கு திரும்ப வந்து பண்ணிடுவாங்க, தமிழ்நாட்டு மக்கள் நினைப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி வந்து இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் தமிழகத்தை சேர்ந்த நிதியமைச்சர்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு முக்கா துட்டுக்கு பிரயோஜனம் கிடையாது. எங்கள் ஊரில் சொல்லுவோம், கேட்டிங்களா? என்னைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கூட அந்த அம்மா தரமாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
இவர் ஜெய்சங்கர் வந்து தமிழர்னு சொல்கிறாங்க. இவர் இது இப்போ தான் நிறையா வந்து நம்முடைய மீனவர்களை பிடிச்சி இப்போ தான் அளவுக்கு அதிகமாக வெளியுறவுகளை பிடிச்சி டெய்லி உள்ளே போட்டு சித்திரவதை பண்ணுறாங்க.
ம்.
என்ன என்ன இது வந்து இது இப்போ நம்ம சிபிஆரே இருக்காருன்னு வச்சிங்களேன், அவர் மும்பையில் வந்து இந்த போராட்டங்கள்லாம் நடந்தது.
ஆமா.
ஸோ அவங்க என்ன செஞ்சிட முடியும்? தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட முடியுமா?
ம். ம். ம்.
அதனால் இதெல்லாம் வந்து அடையாளங்கள் தான் இவர்கள்லாம்.
ம். அப்துல் கலாம ஒரு பொதுப்பைப்படுத்தி அவர் அவரை வந்து நம்ம ஒருமித்த கருத்தோட நம்ம ஆதரிச்சோம் இல்லையா?
அது ஒரு அது ஒரு நான் கான்ட்ரவர்ஷியல். அவர் ஒரு தத்துவத்தினுடைய பிரதிநிதி அல்லவே.
ம். ம். ம்.
அவர் வந்து he never represented a political ideology.
Okay.
இப்போ நம்ம அதுதான் சொல்கிறோம், அது மாதிரி ஒரு ஆளை போடுங்கன்னு சொல்கிறோம்.
அதான் உங்களுடைய கலந்து பேசி ஒரு தனி ஒரு பொது கேண்டிடேட்டா நிப்பாட்டுங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஒரு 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 போடுங்களா, நம்மகிட்ட வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆளை போடுங்க, தமிழ்நாட்டில் அப்படி தகுதியான ஆட்கள் இல்லையா என்ன, ஒரு ஆளை போடலாமே.
ம். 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 குறிப்பா கொங்கு மண்டலத்துல இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு மேற்கு மண்டலத்துல பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி எட்டு தொகுதிகளில் கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு தொகுதிகள் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தது. அதன் பிறகு வந்த லோக்கல் பாடிஸ் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் பிரிந்திருந்தாங்க. பிரிந்திருந்த சமயத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு அட்வான்டேஜ் ஆச்சு. இப்போது மீண்டும் அந்த கூட்டணி சேர்ந்து இருக்கிறது. சேர்ந்திருந்த நிலையிலே அந்த பகுதியை சார்ந்த ஒரு நபரை வந்து குடிய துணை ஜனாதிபதியாக ஆக்கியிருக்கிறார்கள். அப்ப தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்களா ஆளுநர்?
அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா தடவை வந்து இதை மாதிரி செய்கிறது வந்து கவுண்டர் இதாகிடும், கவுண்டர் பிளாஸ்ட் ஆகிடும்.
நீங்க வந்து ஒரே ஒரு சமூகத்தை வந்து நீங்க எல்லாரும் முன்னிலைப்படுத்தி ஒரு அப்ரோச் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், மற்ற சமூகங்கள்லாம் கன்சால்டேட் ஆகும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா மற்ற சமுதாயத்தில் ஆள் இல்லையா
ஓ!
அப்படிங்கிற கேள்வி வந்து ரெண்டு பேரும் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகே.
ரெண்டாவது, இப்ப மற்ற கட்சிகள்லையும் வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்த வேட்பாளர்கள் தானே நிக்க போறாங்க.
ம், ம்.
இப்ப நீங்க வந்து இப்ப இவர் வந்து வைஸ் பிரசிடண்டா இருக்கிறாரு. இப்ப அந்த பகுதியிலிருந்து எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல?
ம். ம், ம்.
இன்னைக்கு வந்து முத்துசாமி இருக்கிறாரு, செந்தில் பாலாஜி இருந்தாரு, நம்ம இவர் நம்ம சக்கரபாணி இருந்தாரு.
முத்துசாமி, திரு செந்தில் பாலாஜி அவர்கள். ம். ம்.
இந்த அமைச்சர்கள் வந்து எவ்வளவு பேர் இருக்காங்க. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரியான வந்து நாளைக்கு வந்து திரும்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சாலும் அங்க ஒரு நாலஞ்சு மந்திரிகள் வர போறாங்க அங்க.
ம்.
ஸோ அந்த ஊர்ல ஒரு லோக்கல் மந்திரி வேணுங்கிறது முக்கியமா அல்லது அப்படின்னு கேட்டா வந்து அப்புறம் எடப்பாடி எதுக்காக இப்ப அது பார்த்தா எடப்பாடி தான் கவலைப்படணும்.
ம். ஓகே.
இப்போ அவங்களுடைய பிளான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு ஒருவேளை கொங்கு மண்டலத்துல நிறைய ஓட்டு வந்துச்சுன்னா எடப்பாடி என்ன நினைக்கக்கூடாது, தன்னாலதான் வந்து நினைக்கக்கூடாது.
ம். ம், ம். ம்ஹ்ம்.
பாஜகவுடைய கணக்கு வந்து அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் பூரா ரெண்டாயிரம் இந்த இருபத்தி ஆறுல வந்து ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுலாம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல ரெண்டாவது கட்சி ஆயிடணும். அதுக்கு முதல் வேலை என்ன, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்படியே முழுங்கணும்.
ம், ம்.
அந்த இடத்துல தான் அவங்க வர முடியும்.
ஓகே.
ஸோ என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நாளைக்கு வந்து எடப்பாடி வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவித்தோம், அதனால கொங்கு மண்டலம் பூரா ஓட்டு போட்டுடுச்சுன்னு சொல்லிடக்கூடாது.
ம்ஹ்ம்.
நாங்கள் வந்து ராதாகிருஷ்ணனை வைஸ் பிரசிடெண்ட்டாக போட்டோம், அதனால தான் ஓட்டு வந்து அதுக்காக வேண்டி கூட இருக்கும் என்றும் கூட நான் ஊகிக்கிறேன்.
ஓகே. ம், ம். ஓகே. நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து, குறிப்பாக இந்த துணை ஜனாதிபதி நியமனத்தை விட நம்ம அதிகமாக பேசுபொருளாக்கி, அது மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டிய இடத்தில் ஓட்சோரி இருக்கிறது. அதைத்தான் மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற பல க உன்னதமான கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.